பிரதீப் கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் நான். அண்ட் நிறையா சொல்லுவேன். அப்போ நிறையா சொன்னோன்னு அது வேறு மாதிரி போயிடுது இப்போல்லாம். அதில் குறைவாக சொன்னால் கூட நிறைவாக சில சொல்ல விரும்புகிறேன். ஐ சீன் கண்டினியூஸாக வந்து கோமாளியில் இயக்குனராக சரி, தொடர்ந்து லவ் டுடே சரி, டிராகன் சரி, now in this film I see the acting prowess in Pradeep. It's not normal. நான் எங்கே பார்த்தேன்னா, இது இந்த மாதிரி பண்ணுறாரு, அந்த மாதிரி பண்ணுறாரு, கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுறாருன்றதை விட்டுட்டு நான் ஒரு scene which touch me, I like to say that Pradeep, அதாவது நீங்கள் முதல்ல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. Mamitha felt about it. Then Mamitha வந்து இன்னொரு பையனை பார்த்துட்டான்னு சொன்னோன்னா பிரேக் ஆகாத மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து the expression that you gave, the way you emoted, எப்படி அந்த அழுக வருது, என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே. அதுக்கப்புறம் போய் தோத்துட்டே இருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கீங்க. அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்கள். ஆனால் அந்த scene was very difficult scene for anybody. ஏன்னா அவ்வளோ இமோஷன் இருந்துச்சு அதில். How much Keerthi participate எனக்கு தெரியாது. ஆனால் for actor to feel that scene, உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பது ரொம்ப தத்ரூபமாக அழகாக நீங்கள் சொன்னீங்க பிரதீப். Really, I really enjoy that part of it.